percentage லேருந்து ஒரு கேள்வி. ஒரு நபரின் ஆண்டு வருமானம் பத்து சதவீதம் உயர்த்தப்பட்டு பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்பட்டா குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்ற விகிதத்தை காண்க. ஒருத்தருக்கு ஒரு சேலரிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு மாதம் ஒரு குறிப்பிட்ட percentage டென் percentage கொடுத்துருக்குறாங்க. டென் percentage அவருடைய சம்பளத்துலேருந்து ஏற்றுறாங்க. அடுத்த மாதமே ஒரு டென் percentage குறைக்கிறாங்க. இப்போ அவருடைய சேலரியில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு இது ஒரு நார்மலாக tnpsc படிக்காத ஒருத்தவங்கள்ட்ட போய் கேட்டோம் அப்படின்னா, இல்லையே பத்து சதவீதம் ஏற்றுனாங்க, பத்து சதவீதம் இறக்குனாங்க, சேல்ரி அப்படியே தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் சேலரியில் மாற்றம் ஏற்படும். அது எப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு சேல்ரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இது சதவீதம் அப்படிங்கிறதுனால இதில் நம்ம எந்த வேல்யூ வேணால் எடுத்துக்கலாம். நமக்கு தெரியாத வேல்யூவை எக்ஸுன்னு வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சதவீதங்கிறதுனால நம்ம வேல்யூ எது வேணால் எடுத்துக்கலாம், மாறவே போகிறதில்ல. நீங்கள் அதை செக் பண்ணி கூட பாருங்கள். இப்போ சேல்ரி நூறுரூபான்னு வச்சுக்கோங்க. ஓகே, டென் percentage இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. டென் percentage ஃபஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க இன்க்ரீஸ் பண்ணுறாங்க இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த நூறுங்கிறது என்னவா மாறும் அப்படின்னா, நூறில் பத்து percentage எவ்வளோப்பா, ஒரு ஜீரோ அடித்தோம்னா இதுதான் பத்து percentage. பத்து பர்சன்டேஜ்னால் பத்து. அப்போ பத்து percentage ஏற்றுனதுக்கப்புறம் எவ்வளோ இருக்கும்? அந்த பத்தை கூட்டிக்கணுன்னா நூற்றி பத்து ரூபா ஆகிடும். ஒருத்தருக்கு நூறுரூவா சம்பளம் தராங்க, சம்பளத்தில் பத்து percentage ஏற்றுறாங்க அப்படின்னா நூறில் பத்து percentage பத்து ரூபா, அப்படியே கூட்டினோம்னா நூற்றி பத்து ரூபா ஆகிடுச்சு. அதுக்கு அடுத்த மாதமே பத்து percentage கம்மி பண்ணுறாங்க. பத்து percentage இந்த நூற்றி பத்தில் பத்து percentage, நூற்றி பத்தில் பத்து percentage எவ்வளோன்னா ஒரு கடைசியில் இருக்க ஒரு ஜீரோ அடிச்சோம்னா இதுதான் பத்து percentage. எவ்வளோ? பதினோரு ரூபா குறைக்கிறாங்க. இங்கே கூட்டுறாங்க. பத்து percentage கூட்டும்போது அந்த பத்தை கூட்டிக்கிட்டோம், கூட்டி நூற்றி பத்து அப்படின்னு இங்கே போட்டோம். அடுத்த மாதத்தில் என்ன பண்ணுறாங்க, பத்து percentage குறைக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதுலேருந்து குறைச்சோம் அப்படின்னா மீதி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வரும். கரெக்டாக தானே? அப்போ தொண்ணூற்றி ஒம்பது. இப்போ பாருங்கள், நூறுரூவா இந்த சம்பளம் இப்போ எவ்வளோவா மாறி இருக்குது? தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயாக மாறி இருக்குது. எவ்வளோ குறைஞ்சிருக்கு? ஒரு ரூபா குறைஞ்சிருக்கு. அதுதான் இந்த ஒன் percentage குறைகிறது அப்படிங்கிறது பதில். இதே கேள்விக்கு இருபது percentage ஏற்றி இருபது percentage குறைக்கிறாங்க அப்படின்னாலும் சேம் கான்செப்ட். ஃபஸ்ட்டு அந்த நூறுரூவாயை போட போகிறீங்க. நூறுரூபாயில் இருபது percentage எவ்வளோன்னு பார்ப்பீங்க. இருபது percentage இது டென் percentage. அப்போ இருபது பர்சன்டேஜ்னால் இருபது ரூபா கூட்டினோம்னா நூற்றி இருபது ரூபான்னு வரும். அடுத்த மாதமே திரும்ப இருபது percentage குறைக்கிறாங்க. அப்போ பாருங்க, இது பத்து percentage, இருபது பர்சன்டேஜ்னால் பன்னெண்டுனா இருபத்தி நாலு ரூபான்னு வரும். குறைப்பாங்களா? பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, பதினொன்று, ஒம்பது, தொண்ணூற்றி ஆறு ரூபான்னு வரும். அப்போ நூறுரூவா இருந்தது தொண்ணூற்றி ஆறு ரூபா மாறி இருக்குன்னா அப்போ நாலு percentage குறைஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இது percentage அப்படிங்கிறதுனால நம்ம தெரியாத வேல்யூவை நூறுன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ஆன்சர் மாறாது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.